رب العالمين. الله الله. صل على طه الأمين. الله الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين. ரப்பனா ஆமன்னா பிமா அன்சல்த, எங்கள் இறைவா நீ இறக்கிய வேதத்தை நாங்கள் ஈமான் கொண்டுள்ளோம். வத்தபஅன ரசூல, இன்னும் உன்னுடைய ரசூலை நாங்கள் பின்பற்றினோம். ஃபக்துப்னா மஅ ஷாஹிதீன், எனவே சாட்சி கூறுபவர்களுடன் எங்களை பதிவு செய்வாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த துஆவின் இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் இரண்டு விஷயங்களை நமக்கு சொல்லித் தருகின்றான். ஒன்று, அல்லாஹுவால் இறக்கப்பட்ட வேதத்தை நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். இது நம்ம அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக சொல்றோம். ரப்பனா ஆமன்னா பிமா அன்சல்த, எங்கள் இறைவா நீ இறக்கிய வேதத்தை நாங்கள் ஈமான் கொண்டுள்ளோம். அப்ப அல்லாஹுனால் இறக்கப்பட்ட வேதத்தையும் வத்தபான ரசூல, இன்னும் அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட அவனுடைய ரசூலையும் வேதத்தையும் நாங்கள் ஈமான் கொண்டிருக்கோம், உன்னுடைய ரசூலையும் நாங்கள் பின்பற்றுகிறோம். எனவே ஃபக்துபுனா மஅ ஷாஹிதீன், சாட்சி கூறுபவர்களுடன் எங்களை நீ பதிவு செய்வாயாக என்கின்ற துவாவை, இந்த துவாவை நம்ம கேட்பதன் மூலமாக நமக்கு அல்லாஹ் என்ன ஒரு நல்ல ஒரு நற்பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குறான் அப்படின்னு சொன்னா, இந்த சாட்சி கூறுபவர்கள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு சொன்னா அவங்க தான் சொர்க்கவாதிகள், அவங்க தான் அல்லாஹுவை அல்லாஹ் நேசிக்கக்கூடியவர்கள். நாளை மறுமையில யாரின் மீது அல்லாஹ் நேசம் கொள்வானோ அத்தகையவர்கள் அவர்கள் தான். அப்ப இந்த ஒரு நல்ல ஒரு நசீபை, நற்பாக்கியத்தை இந்த துவாவின் இந்த துவாவை நாம் அதிகமாக கேட்பதன் மூலமாக நாம் அடைந்து கொள்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது, அல்லாஹ்வால் இறக்கப்பட்ட வேதத்தையும் அவனுடைய தூதரையும் நம்பிக்கை கொள்வது அது மட்டும் இருக்கக்கூடாது. அந்த ரசூலை, அந்த நபிமா, அந்த நபியை நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றுதலும் நம்முடைய செயல்களில் அவர்கள் சொல்லித்தந்த அந்த வழிமுறைகளை செயல்படுத்துவதும் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு அழகாக வலியுறுத்தி காட்டியிருக்கின்றார்கள், வாழ்ந்தும் காட்டியிருக்கிறார்கள். இப்போ ஹஸ்ரத்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள்.
இரண்டு செயல்கள் உங்களுக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இரண்டு செயல்கள் உங்களுக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரும். அது சாதாரணமாக சொர்க்கத்தை பெற்றுத்தராது. இந்த ரெண்டு செயலை ஒரு மனிதர் செஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னா அவரை கொண்டு போய் சொர்க்கத்தில் சேர்க்கக்கூடிய பொறுப்பை நானே ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றார். அந்த ரெண்டு செயல்கள் என்ன அப்படின்னு சொன்னா, ஒண்ணு அல்லாஹ்வினுடைய பாதையில போர் செய்வது. இது அன்றைய காலகட்டத்தில் எந்த ஒரு போரையுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி செய்யவே கிடையாது. சொல்லுவாங்க, இஸ்லாம் வாளால் பரவியது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கிடையாது, ஒருபோதும் இஸ்லாம் வாளால் பரவவில்லை. இஸ்லாம் பரவியது எல்லாமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வாழ்க்கை வழிமுறைகளை பார்த்து தான் பல நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த வாளெடுத்து போரிடுவதுங்கிறது சந்தர்ப்ப சூழ்நிலை, போர் செய்தே ஆக வேண்டும் என்று சொல்லக்கூடிய சில கட்டாயங்களாலேயே என்ன செஞ்சாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி எட்டு போர்ல கலந்துருக்கிறாங்க. இந்த இருபத்தி எட்டு போர்களுமே வரலாற்றுகள்ல சொல்லப்படுது, பெருமானார் இந்த போர்களை செய்யணும் அப்படின்னு என்ன செஞ்சாங்க, இவங்க திட்டம் தீட்டிலாம் போர் நடக்கல, இவங்க திட்டம் போட்டுலாம் போரை உருவாக்கல, போர் செய்தே ஆக வேண்டும் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையின் காரணத்தினால போர் செஞ்சாங்க. அப்போ அல்லாஹ்வினுடைய பாதையில போர் செய்வது. அப்போ இந்த சஹாபா பெருமக்கள் சில பேர் அவங்களுக்கு அல்லாஹ் சொன்னா, அல்லாஹ் அல்லாஹ் சொன்னா நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க போர் செய்யுங்க, அப்படி நீங்க போர் செய்வதன் மூலமாக அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், உங்களுக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று சொன்னாங்க. ரெண்டாவது, அவனுடைய வாக்குகளை, அல்லாஹ்வினுடைய வாக்குறுதிகளை உண்மை என நிரூபணம் செய்வது. உண்மை என நாம் முதல்ல நம்பிக்கை கொள்வது, அது உண்மை என்பதை யார் அதை அறியாம இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நிரூபித்து காட்டுவது. இந்த இரு காரணங்கள் சொர்க்கத்தை பெற்றுத்தரும். அவர்களை சொர்க்கத்தில் சேர்க்கும் பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். இல்லைன்னு சொன்னா அந்த போர்க்களத்துக்கு அவரை வீட்டுல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். ஒண்ணு சொர்க்கத்துல அல்லாஹ் சேர்த்துருவான், இல்ல அப்படின்னு சொன்னா உங்களை பத்திரமா கொண்டு போய் வீட்டுல சேர்க்கக்கூடிய பொறுப்பையும் அல்லாஹ்வுடைய பொறுப்பாக இருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த ஹதீஸ் புகாரியில இடம்பெறும். இப்போ அன்றைய காலகட்டத்தினுடைய சூழ்நிலையின் காரணமாக வாளை ஏந்திய போராட்டம் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு என்னன்னு சொன்னா வார்த்தையினுடைய வார்த்தையால் போராடக்கூடிய ஒரு சூழல்ல நாம இருக்கிறோம். என்ன வார்த்தையால போராடுறோம்னா, மார்க்கத்திற்கு முரணான காரியங்களை ஒருவர் செயல்படுத்தும் பொழுது அல்லது செய்யும் பொழுது, அவர் எங்க வேணாலும் இருக்கலாம், குடும்பத்துல கூட இருக்கலாம், மார்க்கத்திற்கு முரணான காரியங்களை செய்யும் பொழுது அதிலிருந்து அவரை வெளியில கொண்டு வருவது ஒரு போராட்டம் தான். அவருக்கு நாம எடுத்து சொல்லணும், நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்ன செய்யணும், எடுத்து சொல்லணும். யாருக்கு? அல்லாஹ்விற்கு மாறு செய்யக்கூடிய சகோதரர்கள், அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவர்கள். இஸ்லாத்தை ஏற்றிருப்பாரு, முஸ்லீமா இருப்பாரு, வாழ்ந்துட்டு இருப்பாரு. ஆனா என்ன செய்வாரு? அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை மறுக்கக்கூடியவராக இருப்பாரு. இது போன்ற ஆள்களிடத்துல என்ன செய்யணும்? வார்த்தையால் போராடணும். நாம எடுத்து சொல்லணும். அவர் கேட்கிறாரு, கேட்கல, ஆனா சொல்லிக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை எடுத்து சொல்வது நம் மீது அவசியமாக இருக்கிறது. அதே போன்று வெறு வெறுப்பவர்கள் இருக்கிறார்கள். என்னதான் நமக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குது, நமக்கு அல்லாஹ் என்னத்தை உதவி செய்யலாம் என்பதாக அல்லாஹ்வையே வெறுத்து வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்ப இந்த மாதிரி நபர்களிடத்துல வார்த்தையால் சொல்லணும். உணராதவர்கள் இவங்கள்ட்ட என்ன செய்யணும்? அல்லாஹ்வினுடைய வாக்குறுதிகள் என்னைக்குமே அது உண்மையானதான் இருக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு ஏற்படுத்துவதும் ஒரு போராட்டமாகவே இருக்கின்றது. இதுவும் ஒரு ஜிஹாத் தான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வத்தபஅன ரசூல, இதுதான் ரசூலை பின்பற்றுவதனுடைய அடையாளம் என்பதாக சொல்லப்படுகின்றது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்றான், ஸாலிகும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் இதுவே உங்களுக்கு மிக சிறந்ததாகும் என்பதாக தன்னுடைய அருமையான திருமறையின் மூலமாக அல்லாஹ் சொல்றான். இது ஒண்ணு. இரண்டாவது, ஒரு நபரிடத்துல அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை வலியுறுத்தி சொல்வதும் அல்லாஹ் மீது அவருக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துவதும் ஸாலிக்கும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன், அது உங்களுக்கு மிக சிறந்ததை ஏற்படுத்தும் என்பதாக அல்லாஹ் சொல்றானே. அந்த சிறப்பை அல்லாஹ் தஆலா நமக்கு மிக விரைவாக இரு உலக வாழ்க்கையிலுமே கொடுத்துருவான். யார் ஒருவரை நேர்வழிப்படுத்துறாரோ, தொழுகாத ஒருத்தரை புடிச்சு ஒருத்தர் தொழ வச்சுட்டாரு, தொழுகவே வராத ஒருத்தரை ஒருத்தரை பிடிச்சி தொழ வச்சுட்டாரு. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவர் தொழுகுவதின் மூலமாக அல்லாஹ் அவருக்கு நன்மையை வழங்குறான். அப்போ சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அப்ப இவர் தொழுவதின் மூலமாக நன்மை அவருக்கு அல்லாஹ் கொடுத்துட்டா இவருக்கு நன்மை என்னாச்சு? இவருடைய நன்மையில் எந்த விதமான குறைவும் வைக்கப்படாது என்பதாக சொல்றாங்க. ஒருத்தரை கூப்பிட்டு நாம ஒரு நல்ல காரியத்தை இதை நீங்க செய்யுங்க என்பதாக தூண்டி விட்டுட்டோம், அல்லது ஒரு நல்ல காரியத்தை செய்வதற்கு அவருக்கு நம்ம ஆரம்பிச்சு விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா, அந்த நற்காரியத்தை தன் வாழ்நாள் முழுவதும் அவர் செய்கின்ற வரையிலும் அதனுடைய சவாபை அல்லாஹு தாலா யார் அதை தூண்டி விட்டாங்களோ, யார் அந்த நன்மையை செய்வதற்கு ஆரம்பிச்சு விட்டாங்களோ அவருக்கு வந்து கொண்டே இருக்கும். இவர் செய்கின்ற காலம் எல்லாம் அந்த நன்மை வந்து கொண்டே இருக்கும். வாழையடி வாழையாக என்ன செய்யும், அந்த நன்மை வந்து கொண்டே இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இரண்டாவதாக நபியினுடைய குடும்பத்தார்களை பற்றி நாம் பார்க்கலாம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தையுடைய பெயர் அப்துல்லா. இவங்களை பத்தி நமக்கு நல்லா தெரியும். நபிகளாருடைய தந்தையினுடைய பெயர் அப்துல்லா. அப்துல் முத்தலிப் அவருடைய அவருக்கு மொத்தம் ஏழு மகன்கள். இதுல நாலாவதாக பிறந்தவர் தான் இந்த அப்துல்லா என்று சொல்லக்கூடியவர்கள். இவங்க தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை. இப்போ இவங்களை பத்தி நம்ம ஹதீஸ்கள்ல வரலாறுகளை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அப்துல்லா அவர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொன்னா, முதல்லயே அவங்கள பத்தி என்ன எழுதுறாங்கன்னு சொன்னா, ரொம்ப தூய்மையானவர்கள், அதிகம் கண்ணியமுடையவர்கள். தன்னுடைய தந்தையினுடைய விஷயத்துல தந்தைக்கு அவ்வளவு கண்ணியம் கொடுப்பாங்க, அவ்வளவு மரியாதை கொடுப்பாங்க. அதனாலேயே என்ன செஞ்சிட்டாங்க, அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு அப்துல்லா அவர்கள் மீது ரொம்ப பாசம் அதிகமாக இருக்கும், ரொம்ப அதிகமாக பாசம் இவங்க மேல இருக்கும். அன்றைய காலகட்டத்தில் ஒரு பழக்கம் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் அரபில தபி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பலியிடுவாங்க, பலியிடப்பட்டவர் அப்படிங்கிற பேரே இருக்கு அப்துல்லா அவர்களுக்கு. நாயகம் ஸல்லல்லாஹு தந்தை அப்துல்லாவுக்கு பலியிடப்பட்டவர் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அன்றைய காலத்துல ஏதாச்சும் ஒரு நேர்த்தி கடன் செய்யும் பொழுது நான் என் பிள்ளைய நான் பலியிடுறேன் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு நேர்த்தி கடன் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி அப்துல் முத்தலிப் என்ன செஞ்சிருக்கிறாரு, ஒரு நேர்ச்சியை செய்திருக்கிறாரு. தன்னுடைய மகன்கள்ல நான் யாரையாவது பலி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேர்ச்சியை செய்திருந்தார். இப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இப்ப அந்த நேர்ச்சியை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அப்துல்லா அப்துல் முத்தலிப் என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, முதல்ல போயிட்டு ஒரு குறி சொல்லக்கூடிய ஒரு இடத்துல போய், இத்தனை பிள்ளைங்க இருக்கிறாங்க, இதுல நான் யாரை பலியிடுறது, நான் நேர்ச்சி செஞ்சிருக்கேன், இதுல அறியாமை காலம், இந்த காலம் இது நடைபெற்றது ஐயாமுல் ஜாஹிலியா, விளக்கம் இல்லாத அறியாமை காலத்துல நடந்தது இது. இப்ப யாரை போய் நான் பலி கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது என்ன செய்யறாங்கன்னா, அந்த காலகட்டத்துல பல வகையான சில விஷயங்களை பின்பற்றுவாங்க. அம்புல பேரை எழுதி அந்த அம்புவை வீசுவாங்க. இவங்க நினைக்கிற இடத்துல எந்த அம்பு விழுவுதோ அந்த அம்புல யாருடைய பேர் இருக்குதோ அந்த பேரை பலி கொடுப்பாங்க. அப்படி ஒண்ணு ஒரு அறிவிப்பு வருது. இன்னொரு அறிவிப்பு என்ன அப்படின்னு சொன்னா, பேர் எழுதி போடுவாங்க, சீட்ல பேர் எழுதி போடுறாங்க. அப்ப சீட்ல பேர் எழுதி போட்டு குலுக்கு குலுக்கி போட்ட உடனே என்ன செய்யுது, அப்துல்லா அவர்களுடைய பெயர் வருது. இது அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு ஒரு பெரிய நெருடலை ஏற்படுத்திருச்சு. ரொம்ப பிரியமாக ரொம்ப பாசமான பிள்ளை அப்துல்லா, அவரை எப்படி கொடுக்கறதுன்னு சொல்லி அவங்க என்ன செய்யறாங்கன்னா, நேரா அன்றைய காலகட்டத்தில் இந்த குறி சொல்லக்கூடியவர்கள்லாம் நிறைய இருப்பாங்க. அதுல ஒரு குறி சொல்லக்கூடிய ஒரு பெண்கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்றாங்க. இப்ப அந்த அந்த பொண்ணு என்ன செய்யறா அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல நீங்க பேரை எழுதி போடுங்க, மறுபடியும் சீட்டு குலுக்கி போடுங்க அப்படிங்கும் பொழுது மறுபடியும் சீட்டு குலுக்கி போடுறாரு. அப்துல்லாவுடைய பேர் தான் வரும். உடனே என்ன செய்யறாங்கன்னா, நேரா காபத்துல்லாவுக்கு வராங்க. அப்ப வந்து காபா கட்டப்படலை, அங்க காபா அது இருக்குது, அங்க வர்றாங்க. அங்க வந்து ஒரு சீட்ல பேர் எழுதி குலுக்கி போடுறாங்க. அங்கேயும் அப்துல்லா அவர்களுடைய பெயர் தான் வருது. இது அப்துல் முத்தலிபுக்கு ரொம்ப கஷ்டத்தை ஏற்பட்டிருச்சு. அப்ப அந்த குறி சொல்லக்கூடிய அந்த பெண் ஒரு ஐடியா கொடுக்குறா, அப்துல்லா அவர்களுடைய பெயர் வராமல் வேற ஒரு பேர் வர்ற வரைக்கும் நீங்க குலுக்கி போட்டுக்கிட்டே இருங்க, ஆனா அதுக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு பகரமாக நீங்க போடுங்க. அப்படி அதாவது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஒட்டகம் அப்படின்னு ஒரு சீட்ல எழுதுங்க, அப்துல்லாவுடைய பேர் எழுதுங்க. ஒரு ஒட்டகம்னு ஒரு சீட்ல எழுதுங்க, அப்துல்லாவுடைய பேர் எழுதுங்க. ரெண்டு சீட்டையும் குலுக்கி போடுங்க. ஒட்டகம்னு வந்துருச்சுன்னா ஒட்டகத்தை கொடுத்துருங்க, அப்துல்லான்னு வந்துச்சுன்னா மறுபடியும் ரெண்டு ஒட்டகம்னு எழுதி போடுங்க, மறுபடியும் மூன்று ஒட்டகம்னு எழுதி போடுங்கன்னு சொல்ற மாதிரி ஒரு வழிமுறையை காமிச்சு கொடுக்குறார். இப்ப அப்துல் முத்தலிப் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு ஒட்டகம், ரெண்டு ஒட்டகம், மூணு ஒட்டகம், அஞ்சு ஒட்டகம், பத்து ஒட்டகம்னு சீட்ல எழுதி போட்டுக்கிட்டே எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்துல்லாவுடைய பெயரே வருது. இறுதியாக நூறு ஒட்டகம் அப்படின்னு ஒரு சீட்லையும் அப்துல்லா அப்படின்னு ஒரு சீட்டை எழுதி போடுறாங்க. அதுல காபாவில் அந்த கடைசியான சீட்ல நூறு ஒட்டகம் என்பதாக ஒரு கைக்கு சீட்டு கிடைக்குது. அப்புறம் நூறு ஒட்டகத்தை என்ன செஞ்சாரு, அவர் அறுத்து பலியிட்டாரு என்பதாக வரலாறு சொல்லப்படுது. இதை பின்னாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, பலியிடப்பட்ட இருவரின் வாரிசுகளில் ஒருவன் நான் என்பதாக சொன்னாங்க. பலியிடப்பட்ட இருவரின் வாரிசுகளில் உள்ளவன் நான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுல ஒண்ணு அவங்களுடைய தந்தை அப்துல்லா, ரெண்டாவது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இவங்களுக்கும் தபீர் என்கின்ற பெயர் இருக்குது. ஏன்னா இவங்களையும் அல்லாஹ் அறுத்து பலியிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அறுக்கிறதுக்காண்டி கொண்டு போனவங்க தான். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி சொல்றாங்க, பலியிடப்பட்ட இருவரின் வாரிசுகளில் ஒருவன் நான், வாரிசுகளில் இருக்கக்கூடியவன் நான் என்பதாக சொன்னாங்க. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இது. ஐயாமுல் ஜாஹிலியா அவங்களுடைய காலகட்டத்தில் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செயல்படுத்திடுவாங்க. ஆனா அந்த நிலையில கூட எல்லாம் வல்ல இறைவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தையாக இருக்கக்கூடிய அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாதுகாத்தான். அல்லாஹ் பாதுகாத்து இந்த உலகத்திற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நமக்கு கொடுத்தது ஒரு வரலாறாக நாம் பார்க்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் வத்தபஅன ரசூல, அவனுடைய ரசூலை நாம் பின்பற்றி வாழக்கூடிய அந்த நல்ல வாழ்க்கை வழிமுறைகளை நம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா.